சண்டே மார்னிங் அடிக்கிற வெயிலுக்கு தயிர்லாம் இல்லைன்னா ஒரு வேலையும் ஆகாது. ஃபுல் ஃபேட் மில்க் ஒரு பேக்கெட் வாங்கி வச்சுருந்தேன். காலையில் எந்திரிச்சதும் அதை காய்ச்சி வச்சிட்டோன்னா கிளாஸ் முடிச்சுட்டு வரும்போது தயிர் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் உர போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 11:30 போல் பாலும் கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சு. இதுலேயே தயிர் கொஞ்சம் கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. லஞ்சுக்கு வந்து சிக்கன் தான் வாங்கியிருந்தோம். அதில் கொஞ்சம் கிரேவி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிக்கன் குழம்பு, ரசம், ஆனியன் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இவ்வளோ நல்லா கறி குழம்பெல்லாம் வச்சுட்டு அதை வந்து வாழை இலையில போட்டு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்டனுக்கு போயிட்டு சூப்பராக இலையும் கட் பண்ணிட்டு வந்துட்டேன். சாப்பாடும் போட்டு சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஈவினிங் போல் தயிர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தேன். ரொம்ப நல்லா தயிர் வந்து துவைச்சிருந்தது. கொஞ்சம் கூட தண்ணியே இல்லை. பால் நல்லா திக்காக காய்ச்சி அப்படியே போட்டதுனால ஏதோ கேக் கட் பண்ணுற மாதிரி இருந்தது. இந்த தயிர் வச்சு தான் நாளைக்கு மிக்கிக்கும் எனக்கும் வந்து கர்ட் ரைஸ் ரெடி பண்ணியிருந்தேன். கர்ட் ரைஸ் எப்படி ரெடி பண்ணியிருந்தேன், ரொம்ப சிம்பிள் தான். அதை எப்படி நான் என் ஸ்டைலில் ரெடி பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாங் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். திரும்ப சந்திக்கலாம்.